எத்தனை வருஷம் ஆனாலும் சில அட்வைஸ் மாறவே மாறாது, அது காலத்துக்கு எப்பவும் பொருந்துற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அட்வைஸ் சார்லி மங்கரோட 1972 ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ஸ்பீச்சிலேருந்து நமக்கு கிடச்சிது. அந்த அட்வைஸ் 50 வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 50 வருஷம் தாண்டிடுச்சு. இன்னமும் நமக்கு எப்படி இன்வெஸ்டருக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதுலேருந்து நம்ம என்ன லெசன் லேர்ன் பண்ணிக்கணுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சரவணகுமார். நான் இந்த சேனலில் பர்சனல் க்ரோத், ஃபினான்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹியூமன் பிஹேவியர் எவ்வளோன்றது முக்கியம், அதை பற்றி நிறைய பேசுவேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார்லி மங்கரை ஒரு வேல்யூ இன்வெஸ்டராக தாண்டி எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட ஸ்பீச்சஸ், அவரோட ரைட்டிங்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் ரைட்டர் கூட இவ்வளோ தூரம் தெளிவாக எழுத மாட்டாங்க. பட் நம்ம தலைவன் எழுதுவாப்புல, நம்ம தாத்தா அழகாக எழுதுவார். அவர் அப்படி 1972 ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு கதை சொல்லி இந்த சைக்காலஜி பிஹைண்ட் ஹியூமன் மிஸ்ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற டைட்டிலில் தான் அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் பேசினார். அப்படி பேசும்போது அவர் ஒரு தவக்கலை கதை சொன்னார். தவக்கலை கதை அது என்ன நம்ம முதல்ல கேட்போமா? ஒரு நல்ல சட்டியில் தண்ணியை கொதிக்க வைக்கிறீங்க. ஓகே, தண்ணி நல்லா பாயிலிங் பாயிண்டில் இருக்குது, 100 டிகிரி செல்சியஸ் ரீச் பண்ணிருச்சு, நல்லா தளபல தளபலன்னு கொதிக்குது. அப்போது ஒரு தவக்கலை தூக்கி உள்ளே போடுறீங்க. அந்த தவக்கலை என்ன பண்ணும்? சூடு தாங்காமல் உடனே ஜம்ப் பண்ணி வெளில ஓடி வந்து விழுந்துடும். இன்னொன்று, அதே அந்த பாயிலிங் வாட்டரை நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேருந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பாயில் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்பையும் அந்த தவளையை உள்ளே தூக்கி போட்டிங்கன்னா அதுக்கு அப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறதுனால அந்த ஹீட்டு தெரியாமல் ஜாலியாக உள்ளே முங்கி விளையாடிக்கிட்டு இருக்கும். டைம் ஆக டைம் ஆக ஹீட்டு ஏற ஏற அதை சென்ஸ் பண்ணாமல் அந்த தவக்கலை ஒட்டுமொத்த ஹீட் ஆகும்போது செத்து போயிடும் உள்ளே. நம்மளும் அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஹேவ் பண்ணுறோம் அப்படின்றத தாத்தா நமக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது வாங்கணும் அப்படின்னு ஓடி குதிப்போம். ஏறுதே, ஐயோ விட்டுறக்கூடாது, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், வேகமாக ஓடி போய் நமக்கு வாங்கணும்னு மைண்டில் தோணும், உடனே ரியாக்ட் பண்ணுவோம். அதே ஒரு மார்க்கெட் விழும் போதும் அடடா உடனே நம்ம இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுமே, ஐயோ வித்துட்டு வெளியில் வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளில வந்துடுவோம். பீக்கும் தெரியும், டவுனும் தெரியும். பட் நடுவில் இது இல்லாமல் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கிற சில விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ பீக்கு பற்றி சொன்னல, இந்த கீழே ஒரு கிராஃப் ஒன்று காமிக்கிறேன், அதை பாருங்கள். அந்த கிராஃபில் எப்படி நம்ம தப்பு பண்ணுறோம் ஸ்டாக் மார்க்கெட்டில், எப்படி பீக்கில் பை பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். ஏறும்போது எல்லாருக்குமே ஒரே கான்ஃபிடென்ட், இந்த கம்பெனி ஏறிட்டே தான் இருக்கும் அப்படின்னு ஓடி போய் வாங்கிடுறது, வாங்கிட்டு மாட்டிக்கிறது. அடுத்து விழும்போது ஐயோ லாஸ் ஆகிட்டே இருக்கே, திருப்பி இது மேலே வருமானு தெரியலன்னு சொல்லி விற்றுட்டு மாட்டிக்கிறது. இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும் நம்ம எப்படி அப்ஸ்லேயும் டவுன்ஸ்லேயும் மாட்டிக்கிறோம் அப்படின்றது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணி எதர் நம்ம உடனே உடனே தப்பிச்சு வெளில வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகே, பீக்கில் இருந்தும் தப்பிக்க முடியும், டவுன்ல இருந்தும் தப்பிக்க முடியும். ரெண்டு சுச்சுவேஷன்ல இருந்தும் நம்ம உடனே ரியாக்ட் பண்ணிட முடியும். நமக்கு தெரிஞ்சிருது இந்த கம்பெனி டக்குன்னு 10% ஹைக் ஆகுது, ஓகே, இந்த கம்பெனி 10% டவுன் ஆகுது, ஓகே அப்படின்னு ரியாக்ட் பண்ணிடுறோம். பட் ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்குது, கிராஜுவலாக ஒரு கம்பெனி எப்படி ஏறுது, கிராஜுவலாக எப்படி ஒரு கம்பெனி இறங்குது அதுக்கான கிராஃபையும் நான் இப்போ கீழே காமிக்கிறேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் நம்ம தப்பு பண்ணுவோம். அந்த பாயிலிங் வாட்டரில் எப்படி அந்த தவக்கலை செத்து போச்சோ அதே மாதிரி இது நமக்கே தெரியாமல் இந்த விஷயம் நம்மளை போட்டு தள்ளிடும். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் நம்ம உடனே ரியாக்ட் பண்ண மாட்டோம். அந்த 10% 20% ஹைக், 10% 20% டவுனில் நம்ம என்ன வேகமாக ரியாக்ட் பண்ணமோ அந்த மாதிரியான ரியாக்ஷன் இங்கே இருக்காது. நம்ம ஒரு பேசிவ் மோடில் போயிடுவோம். நம்ம அந்த எந்த ஆக்டும் எடுக்க மாட்டோம். அந்த தவக்கலை மாதிரியே நம்மளும் மாட்டிக்கிட்டு செத்து போயிடுவோம், லாஸ் பண்ணிடுவோம். செத்து போயிடுவோன்றதை விட லாஸ் பண்ணிடுவோம். தாத்தா சொன்ன கதையை எப்பவும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளோட பிஹேவியர் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு விஷயம் இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணுறதுக்கும் அதை கண்டுக்காமல் விடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணுறதை விட கண்டுக்காமல் விடுறதுல நமக்கு நிறைய பிரச்சனை வரும், நமக்கு நிறைய லாஸஸ் வரும். அதை தான் தாத்தா இங்கே வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறாரு. தாத்தா பேச்சை கேட்டு நம்மளும் செயல்படுவோம். அந்த தவக்கலை மாதிரி, தாத்தா சொன்ன தவக்கலை மாதிரி மாட்டிக்கிட்டு சாகக்கூடாது. சூதானமாக இருப்போம், பொழைச்சிக்குவோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணகுமார்.